பணத்துக்கு காஸ்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட், பணத்துக்கு காஸ்ட் வந்து வட்டி. ரூல் பேங்க் என்ன பண்ணுவான்னா, எவனுக்கு பணம் வேணுமோ அவனுக்கு பணம் கொடுக்க மாட்டான். யாருக்கு பணம் தேவையோ அவனுக்கு பணம் கொடுக்க மாட்டாங்க. யாருக்கு பணம் தேவையில்லையோ அவனுக்கு கடன் கொடுப்பாங்க. ஏன்னா எவனுக்கு தேவையில்லையோ அவன்கிட்ட பணம் கொடுத்தா திரும்பி வந்துடும். எவனுக்கு பணம் தேவையாக இருக்கோ அவன்கிட்ட கொடுத்தா அவன்கிட்ட வசூல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்கள் பத்தாயிரரூபா, ஒரு லட்சம், பத்து லட்ச ரூபா கடன் வாங்கினீங்கன்னா நீங்கள் பேங்க்கை பார்த்து பயப்படணும். ஆயிரம் கோடி கடன் வாங்கிட்டீங்கன்னா பேங்க் உன்னை பார்த்து பயப்படணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ உங்களுக்கு கடன் வேணும்னா பேங்க் கொடுக்க மாட்டான். இந்த பேப்பர் கொண்டா, அந்த பேப்பர் கொண்டா, பச்சை பேப்பர் கொண்டா, சேப் பேப்பர் கொண்டா, நீல பேப்பர் கொண்டு வாம்மா. இதே ஒரு டாட்டா போனான்னா, சார் நீங்கள் எதுக்கு சார் வந்தீங்க, என் கால் வலிக்குது சார், நீங்கள் வீட்லேயே படுத்துட்டுருங்க சார், எவ்வளோ பணம் வேணும் சார், நான் தரேன் சார்பான். ஏன்னா பணம் திரும்பி வந்துடும்னு அவனுக்கு நம்பிக்கை. ஏன்னா அது பேங்க்கோட பணம் கிடையாது. பேங்க்கிட்ட பணமே கிடையாது. பேங்க்கில் நீங்கள் போடுற டெபாசிட் தான். நீங்கள் என்றைக்கு பணத்தை கொண்டு போய் அங்கே தேய்ச்சி பணம் திரும்பி போகணுன்னா அவன் கடன் கட்டினவன்ட்டேன்னு தான் வாங்கி கொடுக்கணும். இன்றைக்கி உங்கள் அம்மா ஆயிரம் ரூபா கொடுத்து பணத்தை பேங்க்கில் போட்டு வச்சுருக்கிறாரு. இன்றைக்கி டீ கடையில் போய் நீ பத்து ரூபா தேய்ச்சேன்னா அந்த பத்து ரூபா யூபிஐயில் காசு கிரெடிட் ஆகணுன்னா பேங்க்கு பத்து ரூபா கொடுக்கணும் அவனுக்கு. அவன் பேங்க்கு டீக்காரனோட பேங்க்குக்கு காசு கொடுக்கும். ஸோ திரும்பி வர இடத்துல காசு கொடுத்தா தான் அவன் உனக்கு பத்து ரூபா கொடுக்க முடியும். உடனே நம்ம கம்யூனிஸ்ட் நெய்பர்லாம் என்ன சொல்லுவான், பாரு ஏழை காசு கொடுக்க மாட்டேங்கிறான், பணக்காரனுக்கு மட்டும்தான் காசு கொடுக்குறான்னு. அவன் என்ன கணக்கு போடுறான், அவனே கடன் வாங்குறான். இங்கே எல்லாரும் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களா? யாருக்கெல்லாம் பேங்க் அக்கௌண்ட் இல்லை? எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட், எல்லாரும் பேங்க்குக்கு கடன் கொடுக்குறீங்க. வீட்டிலேருந்து காசு யாருக்கெல்லாம் போடுறாங்க? ஒன்றாந்தேதி வீட்டிலேருந்து காசு வருதில்ல, ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா வருது. இல்லாட்ட நீங்கள் பார்ட் டைம் ஜாப் பண்ணி ஆயிரரூவா ரெண்டாயிரரூவா வாங்குறீங்கள, ரெண்டாயிரரூவா பேங்க்குக்கு கடன் கொடுக்குறீங்க. சார் நான் ரெண்டாயிரரூவா தான் கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்க. இந்த கிளாஸில் பதினாறு பேர் இருக்கீங்க, முப்பத்தி ரெண்டாயிரரூவா கடன் கொடுக்குறீங்க. ஒரு லட்சம் ஸ்டூடெண்ட்டு ரெண்டாயிரரூவா போட்டால் எவ்வளோ கடன் கொடுக்குறீங்கன்னு பார்த்துக்குங்க. ஸோ நீங்கள் எப்போ வேணால் ஒன்றாந்தேதி போட்டால் முப்பதாந்தேதி முடிஞ்சிடும், பணம் ஜீரோ ஆகிடும். நம்ம ஊரில் சம்பளம் வாங்குறவங்களாம் ஒன்றாந்தேதி பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டால் அஞ்சாந்தேதி சம்பளம் இருக்காது. ஸோ பேங்க்குக்கு நீங்கள் அஞ்சு நாள் தான் கடன் கொடுப்பீங்க. அந்த அஞ்சு நாளுக்குள்ளுக்கு தான் அவனாலையும் கடன் கொடுக்க முடியும். அவன்கிட்ட இல்லாத காசை அவன் கடன் கொடுக்க முடியாது. ஆனால் தான் அவன் டாட்டா கடன் கொடுப்பான், எனக்கு கடன் கொடுக்க மாட்டான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த கடன் ரேட்டுங்கிறது தான் ஒரு எக்கானமியை டிசைன் பண்ணும். வட்டி ஜாஸ்தியாக இருந்தால் எக்கானமி ஓடாது, வட்டி கம்மியாக இருந்தால் எக்கானமி ஓடும். உங்களுக்கு நான் ஃப்ரீயாக கொடுத்தா நீங்கள் பத்து கடை திறப்பீங்க. நான் பத்து பர்சன்ட் வட்டியில் கொடுத்தா ஒரு கடை கூட திறக்க முடியாது. ஸோ இல்லாத பணத்தை வச்சு பண்ணுறவன் தான் பிஸ்னஸ்மேன். எந்த பிஸ்னஸ்மேன்ட்டையும் பணம் இருக்காது, எல்லாருமே கடன் வாங்குவான். பேங்க்லேருந்து வாங்குவான், ஃபைனான்ஸ் கம்பெனிலேருந்து வாங்குவான், சொந்தக்காரன்ட்டேருந்து வாங்குவான், தெரிஞ்சவன்ட்டேருந்து வாங்குவான். இதே உங்கள்கிட்ட சொத்து இருந்ததுன்னா கடன் வாங்குறது ஈஸி. நான் சொத்தை பேங்க்குக்கு கொடுத்தேன்னா அவன் எனக்கு கடன் கொடுப்பான். சொத்து இல்லைன்னா கடன் கொடுக்க மாட்டான். ஸோ ஒரு கண்ட்ரியில் எக்கானமி நல்லா ஓடணும்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கண்ட்ரோலில் இருக்கணும். அமெரிக்கா எக்கானமி நம்மளோட பெருசு. ஏன்னா இருபது வருஷத்துக்கு அவங்களுக்கு ஜீரோ இருந்தது இன்ட்ரெஸ்ட் ரேட்டு, இப்போ தான் நாலு பர்சன்ட் இருக்குது. நம்ம ஊரில் இன்றைக்கி கூட நீங்கள் பேங்க்குக்கு கடன் கொடுத்தா கூட ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட் ஃபிக்ஸட் டெபாசிட் கேட்பீங்க. ஆனால் தான் அமெரிக்கன் எக்கானமி உங்கள் எக்கானமியோட பெருசு. ஆனால் தான் ஜப்பான் எக்கானமி உங்கள் எக்கானமியோட பெருசு. ஸோ இந்த வட்டி விகிதம் தான் ஒரு எக்கானமியோட டைரக்ஷனே நிர்ணயம் செய்யும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த வட்டி எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோ பெட்டர். அப்போ நீங்கள் என்ன சொல்லலாம், எல்லாமே ஜீரோ ஆக்கிடலாமே சார்னு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கவர்மெண்ட் கம்மியாக கடன் வாங்கிட்டுனா ரேட்டு குறையும், கவர்மெண்ட் நிறைய கடன் வாங்கிட்டுனா ரேட் வட்டி ஏறும். ஸோ வட்டிக்கு ரொம்ப குறைச்சான்னா பணம் சர்க்குலேஷன் ஏறும், விலைவாசி ஏறும். ஏன்னா பணம் ஈஸியாக மேனுஃபேக்சர் பண்ணிடலாம். முன்ன முன்ன மைசூர்லேயும் போய் நாசிக்லேயும் நோட் அடிக்கணும். இப்போ நோட் அடிக்க வேண்டாம், கம்ப்யூட்டர் தட்டினா பணம் மாறிடும். ஜீஜும்பா இப்படி தட்டினான்னா அங்கே பணம் வந்துடும். அதனால் நோட் அடித்து பேப்பர் ரெடி பண்ணவே வேண்டாம். ஏன்னா முக்கிய இப்போ என்ன மாதிரி ஆடலாம், நான் காசே இல்லாமல் இருப்பேன், பர்ஸே இல்லாமல் ஏன் இருப்பேன்னா, என் ஏதாவது எனக்கு பணம் வேணும்னா ஃபோனில் தட்டினா பணம் வந்துடும். ஸோ முன்ன மாதிரி நோட்டு வேணுங்கிறதே அவசியம் கிடையாது. ஸோ பணம் ஈஸியாக மேனுஃபேக்சர் பண்ண முடியும். அதே ஸ்பீடில் குட்ஸையும் சர்வீசஸையும் மேனுஃபேக்சர் பண்ண முடியாது. நீங்கள் ஜேர்னலிஸ்ட் ஆகணும்னா ரெண்டு வருஷம் படித்தப்புறம் தான் ஜேர்னலிஸ்ட்டாக போகிறீங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சம்பளம் வரும். ஆனால் நான் நினச்சா காசை இன்றைக்கே ரெடி பண்ண முடியும், ஜேர்னலிஸ்ட்டை ரெடி பண்ண முடியாது, இந்த டேபிளை ரெடி பண்ண முடியாது, இந்த பில்டிங்கை ரெடி பண்ண முடியாது. ஸோ பணம் நிறைய வந்துடுச்சு, குட்ஸும் சர்வீசஸும் கம்மியாக இருந்ததுன்னா more money chasing goods and services, விலைவாசி ஏறும். இப்போ உங்கள் சினிமாக்காரனுக்கெல்லாம் ஒரு படம் ஹிட் ஆகிடுச்சுன்னா அவன் போய் படுத்துப்பான், என்னால் ரெண்டு படம் தான்ப்பா பண்ண முடியுமா, பத்து லட்ச ரூபா வாங்கினா பத்து கோடி கொடுப்பீங்க. மூணு படம் ஃப்ளாப் ஆகிடுச்சுன்னா அவனை யாரும் படம் காசே சீண்ட மாட்டான், ரேட்டு இறங்கிடும். இந்த விலைவாசி ஏறி இறங்குறது வந்து ஒரு ஹீரோவோட சம்பளத்தை ஏறி இறங்குறத வச்சு கூட சொல்லலாம், ரைட்டா? இப்போ நீங்கள் நாலு வாட்டி படம் பார்க்கலன்னா அந்த படம் ஹீரோவோட சம்பளம் இறங்கிடும். ஹீரோவாக கோடி கோடி சம்பளம் வாங்கினவன்லாம் இன்றைக்கி பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா ஒரு நாளைக்கு கூட நடிப்பான். ஏன்னா அவன் ஹீரோ ஐம்பது இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருப்பான், இன்றைக்கி வெறும் கேரக்டர் ஆக்டராக தான் இருப்பான். ஸோ அந்த சமயத்தில் என்ன டிமாண்ட் இருக்குது, அந்த சமயத்தில் என்ன வட்டி, ஷார்ட்டேஜ் இருந்தால் ரேட்டு ஏறும், ஷார்ட்டேஜ் இல்லைன்னா குறைஞ்சிரும். நெக்ஸ்ட் ஒன் இயர் எப்போதுமே பிளாக் மார்க்கெட்டு. ஒரு நாட் ஒரு ஊரில் பிளாக் மார்க்கெட் இருக்குன்னா அந்த ஊர் எக்கானமி ஓப்பன் எக்கானமி இல்லை. ஸோ ஒரு பிளாக் மார்க்கெட் இருக்குன்னா தான் ஒரு எக்கானமி ஓப்பன் எக்கானமியா க்ளோஸ்ட் எக்கானமியா அப்படின்னு நிர்ணயிக்கிறத பிளாக் மார்க்கெட் இருக்கா இல்லையான்னு. பணம் வந்து கருப்பாலாம் இருக்காது, பணம்லாம் ஒரே கலர் தான். இப்போ க்ரம்பிள் பணம் நோட்டு தான். டேக்ஸ் கட்டின பணம்னா கருப்பு பணம் இல்லை, வெள்ளை பணம். டேக்ஸ் கட்டாத பணம்னா கருப்பு பணம். யாராலையும் சொல்ல முடியாது டேக்ஸ் கட்டின பணமா டேக்ஸ் கட்டாத பணமான்னு. நான் டாக்டர்கிட்ட போகிறேன், டாக்டருக்கு மருந்து எழுதி கொடுக்குறாரு, ஒரு ஊசி போடுறாரு, நான் ஐநூறுரூவா கொடுத்துட்டேன்னு வைங்க. நீங்கள் உங்கள் சம்பளத்தில் வந்தால் ஒயிட்டு பணத்தை தான் அவர்கிட்ட ஐநூறுரூவா கொடுத்தீங்க. அவர் வாங்கி பேக்கெட்டில் போட்டு அன்றைக்கி போகிற வழியில் சாப்பாடு சாப்பிட்டு போயிட்டாருன்னா அது ஒயிட் மணி பிளாக் மணியாக மாறிடுச்சு. அவர் கணக்கில் காட்ட போகிறாரா? அதை வந்து ஒரு ஹோட்டலில் கொடுக்குறாரு. ஹோட்டலில் அவர் ஒரு பில்லு கொடுக்குறது, பில்லை தூக்கி குப்பையில் போட்டு போயிட்டார். ஸோ வெள்ளை கருப்பாகி திரும்பி வெள்ளை ஆயிடுச்சு. ஸோ ஒரே நோட்டு வெள்ளை கருப்பு வெள்ளைன்னு ஆகும். பிக்கஸ்ட் பிளாக் மார்க்கெட் வந்து கரன்சி மார்க்கெட். இஷ்டத்துக்கு நான் எந்த கரன்சி வேணால் மாற்றலாம் அப்படின்னு இருந்தால் கரன்சி பிளாக் மார்க்கெட் இருக்காது. நான் தேவையில்லாத வட்டி போட்டால் அது பிளாக் மார்க்கெட்டாக மாறிடும். இப்போ நம்ம ஊரில் மாறிடுது. நம்ம ஊரில் சர்தார்ஜி என்ன சொன்னார்னா, two hundred and fifty thousand dollar யார் வேணால் எப்படி வேணால் மாற்றிக்கலாம் அப்படின்னாரு. ஓவர் நைட் தொண்ணூற்றி ஒரு முன்னாடி இருந்த பிளாக் மார்க்கெட்டு போயிடுச்சு. தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்னாடி நாங்கள்லாம் இந்தியாவுக்கு வரச்ச வெள்ளை வறட்சியாக கேட்பான், டாலர் இருபது ரூபா இருக்கும் கவர்மெண்ட் ரேட்டில், முப்பது ரூபாய்க்கு வாங்கிக்கிறேம்மா. அது பிளாக் மார்க்கெட்டு. சர்தார்ஜி எல்லாத்தையும் ஒரே மார்க்கெட்டாக ஆக்கினார், பாவம் கட்டப்பட்டு. இப்போ ஒரு அம்மையார் வந்திருக்காங்க, பூஜை போட்டால் எல்லாம் சரியாக போயிடும்னு சொல்கிற அம்மையார். அவங்க புத்தியெல்லாம் கசக்கி என்ன பண்ணாங்கன்னா, உங்கள் பணத்தை டாலராக மாற்றணும்னா அஞ்சு பர்சன்ட் டேக்ஸ் கொடுங்கன்னா. சர்தார்ஜி கஷ்டப்பட்டு இங்கேன்னு பாரிஸ் கார்னர்னு ஒரு ஊர் பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா பீச் ரோட்லேயே பீச் ஸ்டேஷன் பக்கத்தில் பாரிஸ் கார்னர்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே பர்மா பசார் அப்படின்னு ஒரு ஏரியா இருக்குது, போய் கேட்டு பாருங்கள். ஒரு காலத்தில் டிவி கேமரா வாங்கணுன்னா பர்மா பசாருக்கு தான் போகணும். நைன்டி ஒன்னுக்கு முன்னாடி, தொண்ணூற்றிங்கெல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடி. எனக்கும் சுரேஷ்க்கும் அந்த சாருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த ரூமில் மூணு பேருக்கு தான் பர்மா பசார் தெரியும். பை வாங்கணுன்னா கூட பர்மா பசார் போவோம் அந்த காலத்தில். இப்போ என்னடா ஆயிடுச்சுன்னா, அவனை வேலை இல்லாமல் பண்ணிட்டாரு. அவன் திருட்டு சீடி விற்றுன்னு இருந்தான் அங்கே இருந்தவன்லாம். பாவம் இல்லை, வேலை வாய்ப்பு போயிடுச்சுல்ல, அதனால் டேக்ஸ் அஞ்சு பர்சன்ட் போட்டாங்க. இப்போ டேக்ஸ் அஞ்சு பர்சன்ட் போட்டால் என்ன ஆகும்னா, நான் ஆல்ரெடி டேக்ஸ் கட்டின பணம் தான் என் பேங்க்கில் இருக்குது. அந்த பேங்க்கில் இருக்கிற பணத்தில் இருந்தால் நான் டாலர் வாங்கி துபாயில் போய் ஹாலிடேக்கு போக போகிறேன்னா அதுக்கு இன்னொரு அஞ்சு பர்சன்ட் கட்டுன்னாங்க அம்மையார். அதை ஒன்றரை வருஷம் கழிச்சு வாங்கிக்கிறேன்னாங்க. பார்த்தா ஒருத்தன் அதை கேஷாக மாற்றி பர்மா பசாரில் கொடுத்தா ஐம்பது பைசால டாலர் கொடுக்குறேன்ட்டான். தொண்ணூறுரூவாய்க்கு டாலர் வாங்குறதா தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு டாலர் வாங்குவீங்களா நீங்கள்? இன்றைக்கி எண்பத்தொம்பது ரூபா அஃபிஷியல் ரேட்டு. மேடம் சொல்கிறாங்க டேக்ஸ் சேர்த்து தொண்ணூத்தஞ்சு ரூபா கட்டுன்னு. அம்மையார் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க? தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு கட்டுங்கிறாங்க. பாய் என்ன சொல்கிறாரு? கேஷாக கொண்டு வா தொண்ணூறுரூவாய்க்கு தரேங்கிறாரு. நீ தொண்ணூறுரூவாய்க்கு வாங்குவியா தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்குவியா? ஒரு ரூபா போனால் போகுதுன்னு விட்டுருவல்ல, விட்டுருவே மாட்டியா? அப்படி தான் பிளாக் மார்க்கெட் வரும். சிஎஸ்கே டிக்கெட்டு யாரெல்லாம் பிளாக்ல வாங்கியிருக்கீங்க? ஐபிஎல் டிக்கெட்டு வாங்கியிருக்கான் பாரு. யாரெல்லாம் சினிமா பிளாக் டிக்கெட்டில் பார்த்துருக்கீங்க? எங்கள் காலத்தில் எல்லா படமும் பிளாக்ல தான் பார்க்கணும். ஏன்னா இப்போ திருட்டு சீடி தமிழ் ராக்கர்லாம் கிடையாது. ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போனால் பிளாக் தான் வாங்கணும். ஏன்னா தியேட்டர் கம்மி, டிக்கெட்ஸ் இல்லை. இன்றைக்கி ரோட்டுக்கு ரெண்டு தியே எல்லா தியேட்டர்லேயும் வந்துடும். ஏன்னா மூணு நாளில் படத்தை காலி பண்ணலன்னா தமிழ் ராக்கர் விசிஐ இதில் போட்டுருவான் இன்டர்நெட்டில். ஸோ பிளாக் மார்க்கெட்டை சாவடிச்சிருச்சு டெக்னாலஜி. ஆனால் அம்மையார் கார்மெண்ட்டு எக்ஸ்ட்ரா வரி போட்டால் கருப்பு பணம் வரும். ஸோ கவர்மெண்ட்டோட பாலிசி தான் கருப்பு பணத்தை க்ரியேட் பண்ணும். கவர்மெண்ட்டோட பாலிசி ஒழுங்காக இருந்ததுன்னா கருப்பு பணம் வராது. நல்லா புரிஞ்சுக்குங்க. நாளைக்கு நானே கவர்மெண்ட்டில் இருந்து நானே தப்பாக பாலிசி போட்டால் கருப்பு பணம் வரும். நீ நூறுரூவா சம்பாதிச்சு எனக்கு இருபது ரூபா கொடுன்னா கொடுப்பான். நீ நூறுரூவா சம்பாதிச்சு எனக்கு பாதி பணத்தை கொடுன்னா கொடுப்பான்னா பணம் கருப்பாக தான் போகும். நியாயமாக டேக்ஸ் வாங்கினா கருப்பு பணம் இருக்காது. அநியாயமாக டேக்ஸ் வாங்கினா கருப்பு பணம் வரல வரும். இந்த கருப்பு பணத்தை குறைக்கிறதுக்கு டேக்ஸை குறைக்கணும். டிமானிட்டைசேஷன் பண்ணாலாம் டேக்ஸ் போகாது. புத்திசாலியாக எல்லாரும் தங்கமாக மாற்றிக்கிட்டாங்க, ஒரு பணம் கூட வரல. அதுதான் படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் வித்தியாசம். ஓவர் நைட் ஒன்றுத்தையும் மாற்ற முடியாது. கடவுளே வந்தாலும் பணத்தை கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா man is an animal who knows a bargain. Man is an animal who knows how to bargain. கடவுள்கிட்டே பேரம் பேசுவோம். எனக்கு மார்க் பாஸ் தான், நீ என்னை பாஸ் பண்ணால் தான் உனக்கு அபிஷேகம், என்னை ஃபெயில் ஆக்கினா அபிஷேகம் கிடையாது. எல்லா மார்க்லையும் கோல்டு மெடல் கொடுத்தாருன்னா கோவிலுக்கு அபிஷேகம் வைப்பீங்க, மாலை போடுவீங்க, எல்லாம் பண்ணுவோம். ஃபெயில் ஆகிடுச்சுன்னா கோவில் பக்கம் போவோமா? இப்போ கோவிலுக்கு முன்னாடி எக்ஸாமுக்கு முன்னாடி போய் விழுந்து விழுந்து எப்படியாவது பாஸ் பண்ணணும் சாமின்னு கெஞ்சுவோம். சாமி பாஸ் பண்ணி உனக்கு கோல்டு மெடல் கொடுத்துருச்சுன்னா டெய்லி கோயிலுக்கு போவோம். சாமி உன்னை ஃபெயில் ஆக்கிடுச்சுன்னா, ஆனால் சாமி உங்களை பாஸ் ஃபெயில்லாம் ஆகாது. வருஷம் ஃபுல்லாக நம்ம ஒழுங்காக படித்தா பாஸ் ஆகிடுவோம். ஆனால் நம்ம அதை ஒத்துக்க மாட்டோம். அதே மாதிரி தான் இதுவும்.
டேக்ஸை ஒழுங்காக போட்டீங்க, ஒழுங்காக கலெக்ட் பண்ணிங்கன்னா கருப்பு பணம் இருக்காது. பணத்தை அடிச்சு பிடுங்கணும்னு நினச்சிங்கன்னா கருப்பு பணம் வரும். ஸோ இதுக்கு எல்லாமே எப்படின்னா, இந்த லிமிட்டெட் லைபிலிட்டி கம்பெனின்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. இதுதான் உங்கள் ஃபைனான்சியல் ஜேர்னலிசமோட பிகினிங்கு. வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.